Kannedhirey Thondrinal.
ஒரு வாட்டி நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்க அத்தை. அத்தை பண்ணுங்க அத்தை, நான் சொல்கிறேன் பண்ணுங்க.
சக்தி, சக்தி, இங்க வாமா.
இதோ வந்துட்டமா. என்னம்மா?
இங்க பாருமா, யார் ஃபோன் பண்றாங்கன்னு.
ருத்ராமா ஃபோன் பண்றாங்க.
என்னாச்சு அத்தை?
ரிங் ஆகுது, இன்னும் எடுக்கல.
அட்டன் பண்ணி பேசுடி.
எதுக்கு ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலம்மா. ஏதாச்சும் பிரச்சனைன்னு திட்ட போறாங்களா?
அட்டன் பண்ணாதானே தெரியும்.
அட்டன் பண்ணலையா அத்தை?
அவளுக்கு இன்னும் என் மேல கோவம் இருக்கும் போல.
அவளுக்கு என்னைக்கு உங்கள் மேலே பாசம் மட்டும்தான் அத்தை இருக்கும். ஏதாச்சும் ஒர்க்கில் இருந்திருப்பா, அதனால கூட அட்டன் பண்ணாமல் இருந்திருக்கலாம்ல. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணுங்க அத்தை.
மறுபடியும் பண்றாங்க.
பேசுமா.
அம்மா.
நான் பண்ணது தப்புதான். அன்னைக்கு நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கணும். இல்ல நீ சொன்னதையாவது நான் கேட்டிருக்கணும். ரெண்டையுமே நான் பண்ணாம விட்டுட்டேன். எவ்வளவோ தடவை உன்னை திட்டியிருக்கேன். ஆனா உனக்கு என் மேல இருக்கிற பாசம் அப்படியே தான் இருக்கு. நான் உன்னை திரும்ப வீட்டுக்கு கூப்பிட்டா நீ வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் உன் மனசை எவ்வளவு காயப்படுத்திருக்கேன்னு எனக்கு தெரியும். உன் மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத சொல்றதுக்காக தான் நான் உனக்கு ஃபோன் பண்ண சக்தி.